ஒரு குழந்தை ஒரு குழந்தை ரொம்ப நாளாக ஒரு பொம்மை வாங்கி கேட்டுட்டு இருந்துச்சு அம்மாட்ட. அந்த பொம்மை ஒரு தெரிஞ்ச ஒரு சொந்தக்காரங்க இப்போ அந்த பொம்மையை வாங்கி கொடுத்துட்டாங்க. வாங்கி கொடுத்ததை பார்த்துட்டு அந்த குழந்தை சிரிக்குது. ஆனால் இப்போ தாய் அந்த குழந்தைய பார்த்து அழுதுகிட்டு இருக்கா. ஏன்னா அந்த குழந்தைக்கு ஒரு மேஜர் ஆப்ரேஷன் இன்னைக்கு நடக்க போகுது. ஹார்ட்டில் ப்ராப்ளம், மேஜர் ஆப்ரேஷன் நடக்க போகுது. ஆப்ரேஷனில் என்ன வேணாலும் நடக்கலாம். சக்ஸஸ் ஆனால் குழந்தை திருப்பி சிரிச்சுக்கிட்டே வரலாம். ஆப்ரேஷன் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னு சொன்னால் அந்த குழந்தையுடைய உயிர் இல்லாமல் போயிடும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இந்த குழந்தை இருக்குன்றதுனால சொந்தக்காரங்களில் ஒரு சொந்தக்காரரை பார்த்து அந்த குழந்தை அந்த கேட்ட பொம்மையை வாங்கி கொடுத்துட்டார். இவ்வளவு நாள் நான் கேட்டுட்டு இருந்த பொம்மை கிடைச்சிருச்சுன்ற சந்தோஷம்தான் அந்த குழந்தைக்கு தெரியுதே தவிர, இன்னும் கொஞ்ச நேரத்தில் என உயிரே இல்லாமல் போகும், திருப்பி தந்தையை தாயை சந்திக்க முடியாது, பொம்மையை வாங்கி கொடுத்தவரை சந்திக்க முடியாது, அந்த பொம்மையோடையே விளையாட முடியாதுன்றது அந்த குழந்தைக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த தாய்க்கு தெரிந்து கதறி கதறி அழுவுறா. பொம்மை நடச்சிருச்சின்னு நினச்சி சந்தோஷப்படுறியே, ஆனால் பொம்மையோட பெரிய வேதனை உனக்கு இப்போ நடக்க போதே, உன்னுடைய முடிவு என்னன்றது எனக்கு தெரியலையே நினைச்ச அந்த தாய் அழுகிறாள். அதே போன்று தான் இந்த உலகத்தினுடைய விஷயங்கள் கிடைத்து விட்டது, இதிலே நான் ஜெயித்து விட்டேன், இந்த விஷயம் எனக்கு கிடைச்சிருச்சு, இவ்வளோ லாபம் வந்துருச்சு, நஷ்டத்தை விட்டு பாதுகாத்துட்டேன், இவ்வளோ விஷயங்கள் செஞ்சுட்டேன், இவ்வளோ பெரிய புகழ்லாம் எனக்கு கிடைச்சிருச்சுன்னு இந்த உலகத்தினுடைய விஷயத்தை பார்த்து நாம் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்முடைய மறுமையுடைய நிலையை நினைத்து அந்த முகம்மது ரசூலுல்லாஹ் தினமும் அழுது கொண்டே இருந்தார்கள், அழுது கொண்டே இருந்தார்கள்.